ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. ஜென்ரலாக ஒரு பொருளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா, அதாவது வீட்டில் நம்ம வீட்டில் நிறைய எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ், எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ், சில பொருட்கள், அதாவது அசையும் சொத்து, அசையா சொத்து, ப்ராப்பர்ட்டிஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, இதுக்கெல்லாம் வந்து ஒரு வேல்யூ இருக்கும். நம்ம வாங்கும் போது ஒரு வேல்யூ இருக்கும். கொஞ்ச நாள் அது அதுக்கு ஒரு கேரண்டி பீரியட், வாரண்டி பீரியட்லாம் இருக்கும். அந்த பீரியடுக்குள்ளே ஏதாவது மிஸ்டேக்னாக்கா நம்ம போய் ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், அதுவும் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்ம வருஷங்கணக்கில் அதை நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதை கொஞ்சம் சின்ன மைனர் மிஸ்டேக்கு, மைனர் ரிப்பேர் அப்படின்னா கூட என்ன பண்ணுறாங்க, தூக்கி போட்டுடுறாங்க. ஒரு பொருள் வாங்கும்போது அதை எந்த அளவுக்கு பாதுகாக்கணுமோ முடிஞ்ச அளவுக்கு பாதுகாக்கணும். அப்படி கொஞ்சம் எதனா ரிப்பேர், சின்ன சின்ன ரிப்பேர் வந்ததுன்னா நம்ம வந்து ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரிப்பேர் பண்ணிட்டு இன்னும் எத்தனை எத்தனை காலத்துக்கு அதை நம்ம வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். இதுதாங்க வாழ்க்கையிலையும். பொருள் வந்து இத்தனை வருஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு விடுறோம். அந்த மாதிரி வயதானவங்களுக்கும் தேய்மானங்கள், டெப்ரிசியேஷன் வேல்யூ, நம்ம உடல் ரீதியாக வந்தால் இனிமேல் அவங்களால நமக்கு ஒரு யூஸே இல்லை அப்படின்னு நீங்கள் தூக்கி போட்டுருவீங்களா? இதுதாங்க நான் சின்னதாக உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சது. இதுக்கு பதில் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் மூலமாக கொடுக்கலாம். எனக்கு நிஜமாவே மன வருத்தமாக தான் இருக்குது. தேய்மானங்கிறது பொருளுக்கு மட்டும் இல்லைங்க, மனுஷனுக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மனுஷங்களுக்கும் உடல் ரீதியாக தேய்மானங்கள் இருக்குது. உடல் உறுப்புகள், எலும்புகள் எல்லாமே தேய்மானம், வயதாக தேய்மானங்கள். அதனால இவங்க இனிமே தேய்மானம் ஆயிடுச்சு, அந்த டெப்ரிசியேஷன் வேல்யூ தான் இவங்க. டெப்ரிசியேஷன் வேல்யூ ஒரு உயிருக்கு, அதாவது நம்மளை பெத்த அம்மா அப்பாவுக்கு, தாத்தா பாட்டிங்களுக்கு நம்ம டெப்ரிசியேஷன் வேல்யூ சொல்லி இனிமேலும் அவங்களால நமக்கு ஒரு உதவியும் கிடையாது அப்படின்னு நம்ம ஒதுக்கிட முடியுமா சொல்லுங்க? ஸோ எனக்கு ரொம்ப நாளாக அந்த வார்த்தை மனசுல அரிச்சுக்கிட்டே இருந்தது. டெப்ரிசியேஷன் வேல்யூ, ஒரு பொருளுக்கே தேய்மானம் பார்த்து வேண்டான்னு தூக்கி போட்டுடுறாங்க விலை உயர்ந்த பொருட்களை. அப்போ மனிதர்களுக்கும் அதே தானா நிலைமை? மனிதர் சில பேர் அப்படிதான் உண்மையாவே இருக்கு. இனிமே அதாவது நான் ஒரு டாக் ஷோல பார்த்தேன், அதாவது வயதானவங்களால வீட்டில் இருந்தாக்கா அவங்களால ஒரு உபயோகமே இல்லை, அவங்களாம் வேஸ்ட் ப்ராடக்ட், அவங்களாம் வந்து தண்டச்சோறு அப்படின்னு ஒரு வீடியோல ஒரு டாக் ஷோல கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு பொருளை தூக்கி போடுற மாதிரி மனிதர்களையும் தூக்கி போட முடியுமா? அது நம்மளுடைய கடமை இல்லைங்களா? அவங்களுக்கும் ஒரு தேய்மானம், உடல் அளவில் தேய்மானம் நடந்தா அவங்கள நாம பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமைகள் இல்லைங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். இது வந்து பொருளுக்கு மட்டும் இல்லை, மனிதர்களுக்கும் இப்படிதான் சில இடங்கள்ல நடந்துட்டு இருக்குன்றத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஸோ நம்ம ஹெல்த்தை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கலாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில், அவசரமான காலகட்டத்தில் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்ற ஒரு ஆட்டிடியூடில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க எல்லாருமே. எந்த ஒரு பொருளை வாங்குறாங்க வச்சுக்கோங்களேன், யூஸ் பண்ணுற வரைக்கும் பண்ணலாம். கொஞ்சம் ரிப்பேர் ஆனால் கூட அவ்வளோ பொறுமை இல்லை அவங்களுக்கு, ரிப்பேர் பண்ணி பார்த்துக்கிற அளவுக்கு பொறுமை கிடையாது. நம்ம அப்பா காலத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் ஓடலைன்னா கூட அவங்க அவங்களே முயன்ற அளவுக்கு அவங்களே ஏணியெல்லாம் போட்டு எந்த அளவுக்கு மா தனக்கு தெரிஞ்ச நாலேஜ் வரைக்கும் ரிப்பேர் பண்ணுவாங்க. இல்லையா ரிப்பேர் பண்ணுறதுக்குன்னு ஒரு எலக்ட்ரீஷியனையும் கூட்டு வந்து ரிப்பேர் பண்ணுவாங்க. மினிமம் அளவுக்கு கூடுமான வரைக்கும் அதை தூக்கி போட்டுறாம பாதுகாப்பாங்க. இதெல்லாம் நான் பார்த்து வளர்ந்த விஷயங்கள். இது மாதிரி என்னை போல் நிறைய பேரும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்பீங்க. எல்லாருக்கும் இந்த அனுபவம், நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருந்திருக்கும். மெயின்டெனன்ஸ், அதாவது லீவுன்னு சொன்னாலே வீட்டில் இருக்கிற பொருளுக்கு மெயின்டெனன்ஸ் தாங்க நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாம் பண்ணியிருப்போம் அந்த காலத்தில். இப்போ அவங்களுக்கெல்லாம் டைமே கிடையாதுங்க. எல்லாருக்கும் வந்து வாங்குறாங்க, யூஸ் பண்ணுறாங்க, கொஞ்சம் ரிப்பேர் தான் தூக்கி போட்டுடுறாங்க, யூஸ் அண்ட் த்ரோ. இப்படி தான் இப்போ இருக்கிற வாழ்க்கையில் இதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால் ஸோ இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த தேய்மானங்கிறது வந்து பொருளுக்கு மட்டும் இல்லைங்க, மனுஷங்களுக்கும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில். அதனால் நாம் ஒரு விழிப்புணர்வோட நம்ம ஹெல்த்தை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும். நம்ம இந்த நாள் வரைக்கும் பார்த்துக்காம விட்டுருப்போம். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்காக ஓடி ஓடி உழைச்சிருப்போம். அதனால் அவ்வளோவா நம்மளோட ஹெல்த்தில் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்க மாட்டோம். அட்லீஸ்ட் இனிமேலாவது நம்ம முழிச்சுப்போம், விழிப்புணர்வோடு இருப்போம். நம்ம ஹெல்த்தை, நம்ம உடம்பை நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா பொருள்களை எப்படி தூக்கி போடுவாங்களோ அதே மாதிரி தேய்மானம் என்ற ஒரு பேரில், டெப்ரிசியேஷன் அப்படின்ற ஒரு பேரில் மனிதர்களும் ஒதுக்கப்படலாம். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் கதைகள் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.